திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேட்கை வினை முடித்து மெய்யடியார்க்கின்பஞ்செய் தாட்கொண்டருளும் அரண் சேயை வாட்கதிர்கொள்க. வேட்கை வினை முடித்து மெய்யடியார்க்கின்பஞ்செய் ஆட்கொண்டருளும் அரண் சேயை வாட்கதிர்கொள் காந்தார மார்பி கமழ்தார் கணபதியை வேந்தா உடைத்தமரர் விண். 11ஆம் திருமுறையில் 21 மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலையிலிருந்து இந்த பாடல். பாருங்க, எவ்வளோ அருமையான விநாயகர் பாடல் இதெல்லாம் இருக்குது. இப்போ நாம் தினந்தோறும் பார்க்கக்கூடிய கந்தர் கலி வெண்பாவை பார்ப்போம். கந்தர் கலி வெண்பாவில் இன்றைக்கி ஆறாம் பாடல். அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் sakalakala Valli malaiயை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இது மாதிரிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என் மூலம் முருகப்பெருமான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு. இதை எல்லாரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து மென்மேலும் உயரச் செய்யணும். உங்களுக்கு சரஸ்வதி கடாட்சமும் கிடைக்கணும்னு sakalakala Valli malaiயை கொண்டு வந்து சேர்க்குறேன். இப்போ வாங்க, நம்ம முதல்ல கந்தர் கலிவெண்பாவை பார்த்துருவோம். உருவும் மருவும் உரு அருவும் ஆகி பருவ வடிவம் பலவாய் இருள் மனத்துள் இருள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு மல பாகமுறவே கடைக்கண் பாலித்து தேகமுற. sakalakala Valli malaiயை ஆறாவது பாடல் பாடப்போறோம். திருச்சிற்றம்பலம். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெம்காலும் அன்பர் கண்ணும் கருத்து நிறைந்தாய் சகலகலாவல்லியே. கண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதாமறையும் தாமரையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெம்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. கலைமகளே, எழுதப்படாத, அதாவது சொல்லப்படுகிற எழுதப்படாத ஒரு விஷயத்த சொல்லியே பல காலம் பழகிடுவாங்க. அதை எழுதப்படாத சொல்லப்படுகிற வேதங்களிலும் வான் நிலம் நெருப்பு காற்று விரைவான காற்று ஆகிய ஐம்பூதங்களிலும் அன்பர்களுக்குடைய கண்களிலும் கருத்திலும் நிறைந்திருப்பவரே. பண் பரதம் கல்வி இனிய சொற்களால் ஆன பாடல்கள் ஆகியவற்றை எல்லாம் நான் எண்ணும் போது எளிதாக செய்யும்படி அருளுங்கள். இசையிலும் நடனத்திலும் நல்லறிவிலும் எழுத்து திறனிலும் மற்ற கலைகளிலும் நான் சிறந்து விளங்கும்படி செய்தருளுங்கள். அனைத்து கலைகளுக்கும் அரசியே தலை வணங்குகிறேன். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ ஒரு தன்னடக்கம் பாருங்க. தெய்வமே வந்து அவருக்கு பேசும் திறமையை கொடுத்தார் முருகப்பெருமானு. அப்படி எல்லா தெய்வங்களை வசியம் பண்ணி கையில் வச்சுட்டு இருக்காரு. அவருடைய சொல் வளமும் மீனாட்சி கேட்டு இவருக்கு மாலையை கழுத்தில் அணிவிச்சிட்டு போய் உள்ளே போன பிறகுதான் அவங்களுக்கு வந்து பாடல் கேட்டது மீனாட்சி தான் அப்படின்னு தெரிஞ்சுதான். அந்த மாதிரி அவருடைய மீனாட்சி அருளை பெற்றவர், முருகனுடைய அருளை பெற்றவர். இப்போ சரஸ்வதியை வேண்டி காசி மன்னனுக்காக இவன் அந்த ராஜாவாண்ட நான் அவருடைய பாஷையில் பேசி புரிய வைக்கணும் அப்படின்னு அந்த திறமை எனக்கு கொடுமான்னு எப்படி ஒரு அருமையாக கேட்டு வாங்கியிருக்கார் பாருங்க. இதெல்லாம் பொய் இல்லையே, உண்மைதானே, எப்படியெல்லாம் கேட்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு நாளாவது அன்பாக கேட்டிருப்போமா? கிடையாது. ஒரு இது எடுத்து வைப்போம், பார்த்துட்டு தான் சாமி எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு விரும்புகிறோம். எப்படியெல்லாம் வணங்கியிருக்காங்க பாருங்க. பாடுவோம் வாங்க. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காயெழு தாமரையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெம் காலும் அன்பர் கண்ணும் கருத்து நிறைந்தாய் சகல கலாவல்லியே. இந்த sakalakala Valli மாலையை பாடுங்க. பாடி சரஸ்வதியினுடைய திருவருளை பெறுங்க. எனக்கு நான் படிப்பு அவ்வளோவா இல்லைன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு சரஸ்வதி கடாட்சம் எங்கள் அப்பனுடைய திருவருள்னால எனக்கு இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நான் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுதான் நான் சொன்னேன்.
சரஸ்வதி பூஜை எங்கள் வீட்டிலலாம் அம்மா வீட்டில் கோழு வைப்போம். அப்போல்லாம் நாங்கள் அப்படி ஊந்தடிச்சிக்கிட்டு இந்த பாட்டுங்கள்லாம் உக்காந்துங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா பாடுவோம். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே பாடி பாடி பாடியே கேள்வி ஞானம் தான் பெருகிச்ச கண்டி எனக்கு சங்கீதம் அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் இதெல்லாம் பாடி எனக்கு எங்கள் அப்பன் மாணிக்க வாசக பெருமான் எனக்கு அருளி செய்தார். இப்போ உங்களுக்கு அருணகிரிநாதர் மூலம் இதையெல்லாம் திருப்புகழையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா திருப்புகழே எனக்கு தெரியாது, முருகப்பெருமானுடைய திருவருள்னால அதையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். பாருங்கள், ஒன்றுமே தெரியாத இருந்த என்ன இந்த பல கலைகள் கற்றுருக்கேன். அந்த அந்த வாணியினுடைய எனக்கு வாணியினுடைய அருள் தான் எனக்கு எல்லா வேலையும் தெரியும். எனக்கு கை வேலை தெரியும். அதாவது என் கணவர் கூட நான் தச்சு வேலை செய்வேன், எங்கள் அப்பா கூட நகை வேலை செய்வேன், எங்கள் அண்ணன் கூட எலக்ட்ரிஷியன் வேலை எல்லாம் கூட எல்லாம் என்னெல்லாம் பண்ணுறாரோ அதெல்லாம் பார்ப்பேன். வண்டி மெக்கானிசம் பார்க்குறாரா கூடவே இருந்து எதா டூல்ஸ் எடுத்து கொடுக்குற ஹெல்ப்பர் வேலை எல்லாம் பண்ணுவேன். இந்த நேரத்துக்கு என்ன கேட்பாங்கன்னு கரெக்டாக எடுத்து கொடுப்பேன். ஜடா அலங்காரங்க ஜடைங்க அப்படி அழகாக தைப்பேன், ஜடைங்க பண்ணுவேன், மேக்கப் பண்ணுவேன், பியூட்டிஷியன் பண்ணுவேன். இவ்வளவும் தெரியும், டெய்லரிங் தெரியும். இவ்வளவும் தெரிஞ்சும் நான் அதெல்லாம் பயன்படுத்தலை. ஏன்னா அதெல்லாம் பொருள் சம்பாதிக்கக்கூடியது. இது உங்களுக்கு வந்து சேரணும்னு நான் முருகப்பெருமானண்ட எங்கள் அப்பனாண்ட இந்த பணி செய்ய ஆரம்பித்த உடனே எனக்கு மென்மேலும் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். என்னை பாடின முருகனையும் பாடுமா, ஏம்மா முருகனை கும்பிடாம விட்டுட்டேன். கும்பிடாம விட்டுட்டேன்னா அவ்வளோவா இல்லை, கோவம். இவ்வளோ 35 வருஷமாக நான் இருந்துக்கிட்டு வந்த விரதம் போயிடுச்சே, எவ்வளோ நாளாக நான் மௌன விரதம் இருந்துக்கிட்டு இருந்தேன். ஆடி கிருத்திகை ஆடி கிருத்திகை மௌன விரதம் இருப்பேன். அது பங்காளி தகராறில் போயிடுச்சேன்ற மன வருத்தத்தில் நான் விட்டுட்டேன். கட்சியில் பார்த்தா முருகப்பெருமான் எனக்கு எல்லாமே நன்மையே பயக்கி இருக்காரு. எனக்கு அது தெரியல, என் புத்திக்கு உரைக்கல. அது எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காரு. சரிம்மா நீ இப்படியெல்லாம் கேட்குற, இதெல்லாம் தரக்கூடியவன் என் பிள்ளை தான், அதாவது என்னுடைய மூலமாக வந்திருக்கார் இல்லையா. ஒரு சொற்பொழிவில் கேட்டிருக்கேன். எங்கள் ஐயா ஒருத்தர் சொல்லுவார், சிவபெருமான் வந்து தங்க கட்டி, முருகப்பெருமான் தங்கச்சங்கிலி, அது மாதிரி நம்ம விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர், வேண்டிய அனைத்தையும் தரக்கூடியவர் அம்மா. அதனால் அவங்களெல்லாம் வணங்கி வழிபட்டோம்னா நம்மளுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். முப்பெரும் தேவியை இந்த நவராத்திரி நன்னாளில் வணங்குங்க, வழிபாடு பண்ணுங்க. அவங்களுடைய அன்பும் ஆசையும் பெருகணும்னு நம்மளுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.